ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2024ஆம் ஆண்டு குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசியான விருச்சிக ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக குரு வக்ர பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி குரு பகவான், ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல, அதாவது உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து அமர்ந்து வக்ரம் அடைகிறாரு. பொதுவாக அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியில இருந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரையும் குறைந்தது 116 நாட்கள் குரு வந்து வக்ரம் அடைகிறாரு. இந்த வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு தான் பொதுவாக சொல்லலாமே தவிர, கவனமாக இருங்க, யார்கிட்டையும் ஏமாந்து போகாம இருங்க. ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அர்த்தமாஷ்ட சனி நடந்துட்டு இருக்கு. சனீஸ்வரர் வக்ர நிலையில இருந்தாலும் பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உங்களுக்கு பெருசாக இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், ஃபேமிலிக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல் பல பேர் நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி, எங்க போனாலும் தோல்வி, கொடுத்த காசு வரமாட்டேங்குது, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியல, இது போல விஷயங்கள் தான் பல பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கிறதா இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது கவனமா இருந்தீங்க அப்படின்னா யார்கிட்டையும் ஏமாறாம இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் நிறைய உருவாகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது குடும்பஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல அமர்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்களால் லாபங்கள் ஏற்படுறது, லாபஸ்தானங்கள் அதிகமாக இருக்கிறது. அதாவது வெளிநாடு போக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் வெளிதேச பயணம் அப்படிங்கிறது இருக்கும். முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சிடுச்சு, இரண்டாவது திருமணம் நடக்கிறது எனக்கு முயற்சி நடக்குமா, நடக்கிறது எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல இரண்டாவது திருமணத்துக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா செலவு பண்ணாலும் 10 ரூபா லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழலாக உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதே போல் குருவுடைய ஏழாவது பார்வை, அதாவது ஏழாவது பார்வை உங்கள் விருச்சிக ராசி மேலே படுவதால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக இருப்பீங்க, யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உருவாகக்கூடிய சூழல் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது வரைக்கும் யாருமே என்ன மதிக்கலை, எனக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லி உதாசீனப்படுத்திட்டு போனவங்க கூட மீண்டும் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா குருவுடைய 9வது பார்வை உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாப்ல. அப்படிங்கும்போது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இதெல்லாம் குருவுடைய பார்வைப்படும் பொழுது எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். முயற்சி இல்லாமல் உங்களுக்கு வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளோடு இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள், சக ஊழியர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு தீரும். முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இருக்கிற வேலையில ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு அங்கேயே இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் புதிய வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பான முறையில கிடைக்கும். ஆனா இருக்கிற வேலையை விட்டுட்டு மட்டும் புதிய வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். வெளிநாடு செல்ல முயற்சி பண்றவங்களுக்கு தாராளமா முயற்சி பண்ணுங்க. அது தொழிலுக்காக இருந்தாலும் சரி, இல்லை நான் வேலைக்காக முயற்சி பண்றேன்னு சொன்னாலும் சரி, இல்லை உயர் படிப்புக்காக நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வெளிநாடு போவீங்க. அதே போன்று இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப நல்லது. தாயாருக்கு நோய்வாய்ப்படக்கூடிய சூழல்கள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கும்போது விற்கும் போதும் சரி பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதையும் வாங்கவும் வேண்டாம், விற்கவும் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம், தோட்டம், துறவு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அதிகமாக உருவாக்கி கொடுப்பாரு குரு. ஆனால் அவசரப்பட்டு முன்னாடி அட்வான்ஸ் எதுவும் கொடுக்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அக்டோபர் மாதம் முன்னாடியே வாங்கிடுங்க. அப்படி இல்லைன்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வாங்குறது ரொம்ப நல்லது. இந்த 116 நாட்கள் இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம், தோட்டம், துறவு, அசையா சொத்துக்கள் வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். கொடுத்த காசு வராது, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியாது. யார்ட்டையாவது நான் கொடுத்து ஏமாந்துட்டேன், இடத்துக்காக கொடுத்தேன், வீடு வாங்க கொடுத்தேன், ஏமாத்திட்டு ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உருவாகும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களுடைய நட்பு வட்டாரங்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதாவது கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிறது போல நண்பர்கள் விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு வேண்டாம். உறவினர்களிடம் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சில அசிங்கம் அவமானங்கள் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு அசிங்கம் அவமானம் அப்படிங்கிறது இல்லை. இன்னொரு விஷயம், காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் காதல் தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும் ஒன்று. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காதலர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மாட்டிக்கிறது, வீட்டில் அசிங்கப்படுறது, வெளியில் அசிங்கப்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். அசிங்கம், அவமானங்கள், போலீஸ் ஸ்டேஷன் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் காதலர்களை பொறுத்த வரைக்கும். அது உங்கள் காதலுக்கு நீங்கள் போனாலும் சரி, இல்லை அடுத்தவங்க காதலுக்கு நீங்கள் துணைக்கு போனாலும் சரி, அதனால உங்களுக்கு அசிங்கம் அவமானம் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். முடிஞ்ச வரைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் காதல் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அசிங்கம் அவமானத்தோடு தான் உருவாகும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை செல்ஃபோனில் வந்து ரம்மி கேமாக இருக்கட்டும், ஒரு சில கேம் விளாட்ற மாதிரி இருந்தாலும் சரி, பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 5ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாப்புல.
ஆன்லைன் மூலமான ஒரு சில பணவர்த்தனையில வந்து இழப்பீடுகள், ஏமாற்றங்கள், விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். பார்த்து கவனமா இருங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியத்துக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பான முறையில புத்திர பாக்கியம் உருவாகும். நகை கடையா இருக்கட்டும், ஜவுளி கடையா இருக்கட்டும், துணி வியாபாரமா இருக்கட்டும், இல்லை ஃபேன்சி ஸ்டோரா இருக்கட்டும், இவங்க மூலமான லாபங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அங்கே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல முறையில் இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து பக்ரம் அடைகிறதால லாபங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் கீழ்மட்ட பணிகள் செய்கிறவங்களா இருக்கட்டும், விவசாயம் சார்ந்த பணிகளாக இருக்கட்டும், இல்லை கூலி வேலை பார்க்குறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை உதிரி பாகங்கள் தயாரிக்கிற இடமா இருக்கட்டும், இல்லை டிரைவர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா மெக்கானிக்காக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரி சமமாக தான் இருக்குமே தவிர பெரிய ஒரு லாபம் நன்மை அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடின உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக இதுக்கு முன்னாடி 8 மணி நேரம் வேலை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் 10 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். அதற்கேற்ற ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் இல்லை. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். முடிஞ்ச வரைக்கும் கடனை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாகிய ஆசிரியர் தொழிலாக இருக்கட்டும், அட்வொகேட் தொழிலாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான். ஓரளவுக்கு சிறப்பான அமைப்பு தான் இருக்குமே தவிர நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக உங்களுக்கு இல்லை. மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், சிறப்பான லாபங்கள் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பேர் கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும், அசிங்கம் அவமானங்கள் ஏற்படுத்தும், அடுத்தவங்க முன்னாடி கை கட்டி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால அரசு பணியில இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருங்க. அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் மிக மிக ரொம்ப கவனமா இருக்கிறது. ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது பார்த்து கவனமா பேசுறது ரொம்ப நல்லது. அது பிற்காலத்துல உங்களுக்கே நெகட்டிவா முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்து, பூர்வீக இனமான ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இந்த காலகட்டத்தில் உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் மண் சம்பந்தமான ஒரு சில இழப்பீடுகள் ஏற்படும். போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா இருக்கட்டும், இல்லை கோர்ட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், இது போல விஷயங்கள் ஏற்படும். உட்காந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும், விரய செலவுகள் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் பொறுமையாக நிதானத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்றது மீண்டும் அதிக பலன்களை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.